கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட மார்க் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலே ஆண்டவர் நம்மளோடு பேசுகிறார். என்ன வார்த்தையும் வாசிக்கிறேன் கேளுங்கள். இதோ நான் என் தூதனை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் உமக்கு முன்னே போய் உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்றார். அதாவது அதாவது பாருங்க, ஏசப்பா அந்த பூமிக்கு வந்து ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக வருகிறாருங்க. அது என்ன திட்டம்னா மீட்பின் திட்டம். மனுக்குலம் விழுந்து போன மனுக்குலத்தை மீட்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருகிறாருங்க. அதுக்கு ஒரு தூதனை ஆயத்தம், இந்த பூமியில் இருக்க எல்லாரோட மனநிலையும் ஆயத்தப்படுத்துவதற்கு ஒரு தூதனை முன் ஆயத்தமாக தேவன் அனுப்பினாராங்க. அவர்தான் யோவான் ஸ்நானகனாங்க. அப்போ ஒரு திட்டம் நம்ம மேலே இருக்கும்போது அதுக்கான முன் ஆயத்த ஆயத்தத்தை தேவன் நமக்காக செய்கிறாருங்க. இது இதில் நீங்கள் பழைய ஏற்பாட்டில் பாருங்களேன், இஸ்ரேல் ஜனங்கள் வந்து கானான் தேசத்துக்கு போகணுங்க. அந்த கானான் தேசத்துக்கு போகும்போது ஆண்டவர் வந்து ஒரு இடத்துல வந்து மோசேயோட பேசுவார், நான் எனக்கு முன்னே என் தூதனை உங்களுக்கு அனுப்புவேன்னு சொல்லி. எதுனா இவங்களுக்கு ஒரு ஆயத்தம், கானான் தேசத்தில் இவங்க போய் அங்கே அதை சுதந்திரித்து கொள்வதற்கு ஒரு ஏஞ்சல்ஸ் அங்கே அனுப்புகிறாருங்க. இதே மாதிரி தாங்க இன்றைக்கும் கூட இதை கேட்குற உங்கள் மேலே என் மேலேயும் கடவுள் ஒரு திட்டத்தோடு தாங்க அந்த பூமிக்கு அனுப்பிச்சிருக்காரு. அப்போ இந்த தி திட்டத்தோடு அனுப்பிச்சிருக்க நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான ஆயத்தத்துக்கான ஏஞ்சல்ஸை நமக்கு முன்பாக கடவுள் அனுப்பி இருக்கிறாருங்க. அந்த திட்டம் கடைசி வரைக்கும் நிச்சயமாக நிறைவேறுங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியுங்க உங்களை குறித்து என்ன நோக்கம் ஆண்டவர் வைத்திருக்காருன்னு. ஏன்னா உங்களோட மன ஆசை தாங்க. உங்கள் மனசுக்குள்ள ஒரு காரியத்தை குறித்து அதிகமாக நீங்கள் விரும்புவீங்கன்னா நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த நோக்கத்துக்காகவே கடவுள் வந்து இந்த க உங்களை இந்த பூமியில் அனுப்பிச்சிருக்காரு. ஆசைன்னொடனே ஒரு நல்ல நோக்கங்களுக்காக நிறைவேற்றுவதற்காக அந்த காரியங்களை செய்கிறவர்களுக்கு அது கட்டாயம் தெரியுங்க. அப்போ வந்து கடவுள் உங்களை குறித்து வைத்திருக்க நோக்கம் நிச்சயம் நிறைவேறுங்க. யாரையுமே கடவுள் இந்த பூமியில் ஒரு நோக்கம் இல்லாமல் பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோம் அப்படின்னு அனுப்பவே இல்லைங்க. நீங்கள் யாருக்கோ ஒரு உதவியாக இருக்க முடியாதாங்க அந்த பூமிக்கு உங்களை அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கேற்றபடி உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன் ஆயத்தத்தை செய்வதற்கு கா ஏசப்பா வந்து நிறைய ஏஞ்சல்ஸை உதவியாளர்களை உங்களுக்கு முன்பு அனுப்பியிருக்காருங்க. எனவே தைரியமாக உங்கள் பாதையில் செல்லுங்க. நிச்சயமாக உங்களை குறித்து வைத்திருக்க நோக்கம் நிறைவேறுங்க. அதை நிறைவேறாமல் உங்களுடைய வாழ்க்கை முடிவதில்லைங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.